சூப்பர் டேஸ்ட்டில் இன்றைக்கி evening இல் snacks எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. உருளைக்கிழங்கு, ரவை, மைதா மாவு மூணு இருந்தால் போதும். நம்ம ஈஸியாட்டு ஸ்லோவாக பண்ணிடலாங்க. ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இந்த உருளைக்கிழங்கு வந்து உருந்து போகாமல் இருக்கிறதுக்கு சின்ன டிப்ஸ் சொல்லியிருக்கேன், லாஸ்ட்டில் பாருங்கள். சூப்பராக கிடைக்குங்க உங்களுக்கு. ஒரு மிக்சிங் பவுலில் அரை கப்பு ரவைங்க, இதை பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்தாச்சு. இதை வந்து ஒரு பவுலில் ஆட் பண்ணிடலாங்க. இந்த மாதிரி ஒரு பவுலில் ஆட் பண்ணிக்கோங்க. நூற்றம்பது கிராம் மைதா மாவுங்க, ஐம்பது கிராம் ரவை, நூற்றம்பது கிராம் மைதா மாவு, ஒரு கைப்பிடி அளவு மல்லித்தழை, அப்புறமா கொஞ்சமாக உப்பு, ஜீரகம் அரை ஸ்பூன், கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு வரமிளகாத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. காரத்துக்கு தகுந்தபடி வரமிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அரை ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம பிசைஞ்சிக்கணுங்க. மைதா மாவில் தான் பண்ணுறேன் இன்றைக்கி. இங்கே இதுக்கு பதில் கோதுமை மாவுலேயும் பண்ணலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். சப்பாத்தி மாவு மாதிரி பிசையாமல் பூரி மாவு மாதிரி பிசையணுங்க. கொஞ்சம் ஹார்டாக பிசையணும். நம்ம roll பண்ண போகிறோம், அதனால் கொஞ்சம் ஹார்டாக பிசைஞ்சிங்கன்னா நல்லா கிடைக்குங்க உங்களுக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி மாவு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. இதில் மேலே கொஞ்சம் நம்ம எண்ணெய் ஆட் பண்ணி ஊற வச்சுக்கணுங்க. ஒரு பத்து இருபது நிமிஷம் நம்ம ஊற வச்சுக்கணும். நல்லா ஊறிடுச்சுன்னா உங்களுக்கு ஈஸியாக கிடைக்குங்க. மூடி வச்சுக்கலாம். ஒரு இருபது நிமிஷம் கழித்து நம்ம எடுக்கலாம். மாவு ஊறதுக்குள்ளே உருளைக்கிழங்கு மசாலா எடுத்துக்கலாங்க. நம்ம மூணு உருளைக்கிழங்கு சின்ன உருளைக்கிழங்கா எடுத்துருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு உருளைக்கிழங்கு எடுத்துக்கோங்க. நான் அந்த மாதிரி ஒரு மேஷரை வச்சு மசிச்சு எடுத்துக்கணும். நல்லா கட்டி இல்லாமல் நல்லா மசிச்சுக்கணும். உருளைக்கிழங்கையும் நல்லா சாஃப்டாக அவிய வச்சு எடுத்துக்கணும். குக்கரில் வைங்க, நல்லா சாஃப்டாக வந்துடும். ஒரு அஞ்சு விசில் விட்டிங்கன்னா சரி, நல்லா சாஃப்டாக வந்துடுங்க. நல்லா மசிச்சு எடுத்தாச்சு. இதில் தேவையான பொருட்கள்லாம் நம்ம ஆட் பண்ணிடலாம். இப்போ இஞ்சி வந்து துருவி போட்டிருக்காங்க. துருவி போடுங்க, அதில் கிடக்கதே தெரியாது. பச்சை மிளகா ஒரு மிளகா போட்டிருக்கேன். வர மிளகாத்தூளும் போட போகிறோம் நம்ம, அதனால் ஒரு மிளகா போட்டிருக்கேன். மல்லித்தழை ஒரு கைப்பிடி அளவு, சாட்டு மசாலா ஒரு அரை ஸ்பூனுங்க. சாட்டு மசாலா போடுங்க, டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும்.
கரம் மசாலா அரை ஸ்பூன், மஞ்சள் தூள் அரை ஸ்பூன், வரமிளகாத்தூள் அரை ஸ்பூனுங்க, சோம்பு ஒரு அரை ஸ்பூன், பெருங்காயத்தூள் ஒரு அரை ஸ்பூன், பெப்பர் பொடி ஒரு அரை ஸ்பூன், வெங்காயம் ஒரு வெங்காயம் மீடியம் சைஸ் வெங்காயம் சாப் பண்ணி எடுத்துக்கோங்க நல்லா பொடி சாட்டு. கொஞ்சமாக ஒரு ரெண்டு ஸ்பூன் காணும் லெமன் ஜூஸுங்க ஆட் பண்ணுங்கள், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ உப்பு ஆட் பண்ணி நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா ஒன்று போல் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிடணுங்க. இப்போ நல்லா ஊறி இருக்கும் மாவும். இப்போ உருளைக்கிழங்கு மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ மாவு பிசைஞ்சு வச்சதும் நல்லா ஊறி இருக்கும். இந்த மாதிரி ஒரு சப்பாத்தி கட்டை எடுத்துக்கோங்க. அதுலனா கிச்சன் கவுண்டர் டாப்லேயே போட்டு நம்ம திரட்டி எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டாக பங்கு பிரித்து எடுத்துக்கலாங்க. நல்லா உருட்டி எடுத்துக்கணும். ஒன்று போல் வெடிப்பு இல்லாமல் நல்லா உருட்டி எடுத்துக்கோங்க. டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போதும் ஒரே மாதிரி snacks பண்ணாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். மேலே கொஞ்சம் மாவு தூவிட்டு நம்ம திரட்டி எடுத்துக்கணுங்க. இந்த மாதிரி சப்பாத்தி கட்டையை வச்சு தேய்ச்சோம்னா நல்லா ஈஸியாக தேய்ச்சிடலாங்க. நீங்கள் சப்பாத்தி மாதிரி தேய்க்காமல் பூரி மாதிரி தேய்க்கணுங்க. கொஞ்சம் திண்ணமாக தேய்க்கணும். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். டேஸ்ட் வந்து சப்பாத்தி கட்டை வந்து சின்னதாக இருந்ததுன்னா கிச்சன் கவுண்டர் டாப்பில் போட்டு தேய்ச்சிக்கோங்க. தேய்ச்சாச்சு. நல்லா இந்த அளவுக்கு தேய்ச்சிட்டு நம்ம இதுக்கு மேலே நம்ம மசாலா வச்சுக்கலாங்க. இப்போ நைஸாக தேய்ச்சாச்சு. இப்போ இதில் பாதி மாவை நம்ம எடுத்துக்கலாம். ரெண்டு உருண்டையாக எடுத்துருக்கோம் மாவு. பாதி மசாலாவை எடுத்து நம்ம தேய்ச்சி வச்சுருக்க மாவு மேலே வச்சுக்கிடலாம். இந்த மாதிரி எல்லா இடமும் நல்லா ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி கை வச்சு தட்டி எடுத்துக்கோங்க. ஈவனாக ஒன்று போல் தேய்ச்சி எடுக்கணுங்க.
எல்லா இடமும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டாச்சு. இப்போ நம்ம நல்லா கையை வாஷ் பண்ணிவிட்டு roll பண்ணிடணுங்க. இந்த மாதிரி roll பண்ணிக்கோங்க. நல்லா இருத்தி அழுத்தி roll பண்ணணும். அப்போ தான் கட் பண்ணாக்க நல்லா வருங்க. இருத்தி அழுத்தி roll பண்ணியாச்சு. இந்த மாதிரி லேசாக உருட்டி விட்ருங்க. ஒன்று போல் நமக்கு மாவு உள்ளே இருக்கிறது திரண்டு வந்துடுங்க. இப்போ நம்ம எண்ணெய் கொஞ்சம் கத்தியில் தடவிட்டு எண்ணெயாவது மாவாவது தடவிக்கங்க. ஓரத்தில் இருக்கிறது கட் பண்ணி போட்டு நம்ம அந்த மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்துக்கணுங்க. ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கணும். ரொம்ப தண்டியாகவும் இல்லாமல் ரொம்ப சின்னதாகவும் இல்லாமல் கட் பண்ணிக்கோங்க ஒன்று போல். இப்போ எல்லாத்தையும் கட் பண்ணியாச்சுங்க. இந்த மாதிரி கையை கொண்டு ரவுண்ட் ஷேப்பில் தட்டிட்டு நம்ம கையை கொண்டு தட்டி விட்டோம்னா சூப்பராக கிடச்சிருங்க. உருளைக்கிழங்கு மசாலா வந்து வெளியில் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம மாவை கலக்கி முக்கி போடுறதோட நம்ம சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணோம்னா நமக்கு ஈஸியாட்டு வேலை முடிஞ்சிருங்க. இப்போ எல்லாத்தையும் தட்டி எடுத்துகிட்டு லாஸ்ட்டில் எப்படி பண்ணணும்னு காட்டுறேன். இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. நம்ம மேலே வந்து கோட்டிங் கொடுக்கலனாக்கா உருளைக்கிழங்கு மசாலா வந்து பிரிஞ்சு வந்துடுங்க எண்ணெயில் போடும்போது. அதனால் மேலே நம்ம மாவு தூவிட்டு நம்ம போட்டு எடுத்தோம்னா ஈஸியாக கிடச்சிருங்க. பிரிந்தே போகாது உங்களுக்கு. ரொம்ப ஈஸியான டிப்ஸு, இதை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மாதிரி எல்லாத்தையும் தட்டி எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் தட்டி எடுத்தாச்சுங்க. இதுக்கு மேலே வந்து இந்த மாதிரி மாவை தூவணும். தூவினேன்னா உங்களுக்கு உருளைக்கிழங்குல வந்து மாவு டிப்பாயிரும், உருந்து போகாது. அடிப்பக்கத்துலேயும் கொஞ்சம் மாவு தூவிட்டேன்னா நம்ம கடாயில் கொஞ்சமாக தான் எண்ணெய் விட்டு டீ ஃப்ரை மாதிரி பண்ணி எடுக்க போகிறேன். உருந்து போகாமல் நம்மளுக்கு ஈஸியாக கிடைக்குங்க. அந்த மாதிரி பண்ணிங்கன்னா இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். நீங்களும் ஈஸியாட்டு பண்ணி எடுத்துடலாங்க. இப்போ நல்லா எல்லா இடமும் மாவு படுற மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்தாச்சு.
இப்போ எல்லாத்தையும் இந்த மாதிரி பண்ணி எடுத்தாச்சுங்க. இப்போ கடாயில் எண்ணெயை காய வச்சுருக்கேன். நம்ம எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. எண்ணெய் நல்லா காயவும் அடுப்பை கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கணுங்க. ரொம்ப லோவாகவும் இருக்கக்கூடாது, ஹையாகவும் இருக்கக்கூடாது. ஏன்னா மாவு வந்து நமக்கு வெந்து வரணும். கடாயில் எத்தனை எண்ணெய் பிடிக்கும் அத்தனை எண்ணெய் போட்டு எடுத்துக்கோங்க. நான் ஏழு எண்ணெய் பிடிச்சிருக்கு, ஏழு எண்ணெய் வச்சுருக்கேன். நீங்கள் முங்குற அளவுக்கு எண்ணெய் ஊற்றியும் ஃப்ரை பண்ணி எடுக்கலாம். இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுக்கலாங்க. இது வந்து எண்ணெய் நமக்கு வேஸ்ட் ஆகாது. நிறைய எண்ணெயில் போடும்போது எண்ணெய் நிறைய வேஸ்ட்டாக போகுங்க. இந்த மாதிரி மேலே எண்ணெயை கோரி ஊற்றுங்க. நல்லா மொறு மொறுன்னு மேலே உள்ளுக்க கிறிஸ்பியாட்டு வெந்து கிடச்சிருங்க நமக்கு. ஒரு பக்கம் வெந்துருச்சு, நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா செவக்க வேகணுங்க. எல்லாம் ஒன்று போல் நல்லா வேகட்டும். மறுபடியும் ஒரு தடவை திருப்பி போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் வேகணும். வெந்தோடனே நம்ம எடுத்துக்கலாம். நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி சைடில் எண்ணெயை வடி வச்சு நம்ம எடுத்துக்கலாங்க. எண்ணெய் அந்த அளவுக்கு குடிக்காது உங்களுக்கு. ஒரு சல்லடையில் இந்த மாதிரி டெஸ்ட் பேப்பர் போட்டு அதுக்கு மேலே வைங்க. உங்களுக்கு வந்து கொஞ்சமாக இருக்க எண்ணெயும் நமக்கு எடுத்துருங்க. அது ஈஸியாட்டு evening snacks பண்ணியாச்சுங்க. நீங்களும் குழந்தைகளுக்கு இந்த மாதிரி பண்ணி கொடுங்க. ஸ்கூலுக்கு போய்ட்டு வர குழந்தைகளுக்கு இதே மாதிரி மிச்சம் இருக்கிறதையும் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ எல்லாத்தையும் பண்ணி எடுத்தாச்சு. பிளேட்டில் சேவ் பண்ணி நம்ம டொமேட்டோ சாஸில் வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு எம்மியாக இருக்கும். டீ போட்டு டீ கூட வச்சு சாப்பிட்லாங்க. Yummy yummy snacks ready. யாருக்கெல்லாம் அந்த வீடியோ பிடிச்சிருக்கோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்கறதா சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. சாஸ் கூட வச்சு நம்ம முக்கி சாப்பிட்டு பார்க்கலாம். இது கூட வந்து டீயும் போட்டிருக்காங்க. டீயோட வச்சு சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்கும். வாங்க எல்லோரும் சாப்பிட்றதுக்கு.
எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். சூப்பர் டேஸ்ட்டில் பண்ணியாச்சுங்க. சாஸில் முக்கி சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பராக இருக்குங்க டேஸ்ட் வந்து. டீயும் சாப்பிட்டு பார்க்கலாம். எம்மியாக இருக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.